kovai தெற்கு வானதி சீனிவாசன் எம்எல்ஏ திருப்பரங்குன்றம் கந்தர் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது குறித்து கடுமையான விமர்சனம் வெளியிட்டுள்ளார். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி GR Swaminathan அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமான தீபத்தூணில் தீபமேற்ற உத்தரவிட்டார். தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான இந்த சிவாலயம் கோவிலுக்கு சொந்தமான இடமாகும். நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்துவது அரசின் கடமை என்றாலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை நீதிமன்ற தீர்ப்பின்படி தீபமேற்ற சென்ற மனுதாரர்களையும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரையும் கைது செய்ய மிரட்டியுள்ளது. மதுரையில் நடந்த அரசு விழாவில் நீதித்துறை மற்றும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக முதலமைச்சர் பகிரங்க மிரட்டல் விடுத்தார். இந்த கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் தீபமேற்ற உத்தரவிட்டதன் ஒரே காரணத்திற்காக நீதிபதி பதவி நீக்க செய்ய நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகரிடம் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி, சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ், திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி, மக்களவை குழு தலைவர் TR Baalu, Marxist communist கட்சி MP Su Venkatesan உள்ளிட்டோர் மனு அளித்துள்ளனர். பிரியங்கா காந்திக்கு மற்றும் அகிலேஷ் யாதவிற்கு திருப்பரங்குன்றம் கந்தர்மலை உச்சியுள்ள தீபத்தூணில் தீபமேற்றக்கூடாது என்பதே நிலைப்பாடா? நீதிமன்ற தீர்ப்புகள் தங்களுக்கு உகந்ததாக இல்லையெனில் அதை செயல்படுத்த தேவையில்லை என்கிறார்களா என வானதி சீனிவாசன் எம்எல்ஏ கேட்டுள்ளார். இந்து மதம், இந்து கடவுள்கள், இந்து பண்டிகைகள், விழாக்களுக்கு எதிரானவர்கள் என்பதை நிரூபித்துள்ளனர் என்று குற்றச்சாட்டு வைத்துள்ளார்.